துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெக்தீப் தன்கர் தன்னுடைய உடல்நலம் காரணமாக அவருடைய பதவிக்காலம் முழுவதற்கு முன்னாக ராஜினாமா செய்தார். இதையடுத்து அந்த இடத்திற்கு வேறொரு ஜனாதி துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துல பாஜக கூட்டணி இன்னைக்கு வந்து cp radhakrishnan தமிழகத்தை சார்ந்தவரை அடுத்த போட்டியாளராக அறிவித்திருக்கிறார்கள். ஆஹ் அவர் வந்து ஏற்கனவே இப்ப மகாராஷ்டிராவுடைய கவர்னராக இருந்து வருகிறார். இதற்காக இப்ப அவர் வந்து இப்ப வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி இதற்கு அவர் இந்த மனு தாக்கல் செய்ய இருக்கிறார். இப்போ இபிஎஸ் வந்து ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார். இவர் வந்து ஒரு தமிழரை வந்து இந்த தடவை இவங்க ப்ரொபோஸ் பண்ணியிருக்கிறதுனால தமிழகத்தில் இருக்கிற கம் கட்சி எம்பிகள் கட்சி இதை பாராமல் எல்லாருமே இவருக்கு வந்து நம்ம ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல திமுகவினுடைய டி கே எஸ் இளங்கோவன் சொல்லும் பொழுது தமிழர் என்பதனாலேயே சிபிஆரை வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கார். அதே நேரத்துல வைகோ வந்து இதை நாங்கள் வரவேற்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். இன்றைய சூழ்நிலை இப்படி இருக்கிறது.
ஆஹ் நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சிபிஆர் அவர்களுக்கு நமது வாழ்த்துக்கள். ஏன்னா கண்டிப்பாக அவர் ஆயிடுவார். ஏன்னா இதை வந்து லோக்சபா அண்ட் ராஜ்யசபா எம்பிஎஸ் மட்டும்தான் ஓட்டு போடணும். ஸோ NDAக்கு வந்து they have the required numbers. அதனால அவர் ஈஸியாக வந்து அவர் வந்து வைஸ் பிரசிடெண்டாக போகிறார். தமிழகத்திலிருந்து மூன்றாவது வைஸ் பிரசிடெண்டாக இவர் ஆக போகிறார். ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் இருந்தால், அதுக்கு முன்னாடி டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு வந்து சிபிஆர் ஆக போகிறார். அதனால அது மூன்றாவது வைஸ் பிரசிடென்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி இருந்த இந்த ரெண்டு வைஸ் பிரசிடென்ட்களும் பின்னாடில் பிரசிடென்டாகவும் மாற ஆனார்கள் என்ற செய்தியும் நம்ம இதில் பார்க்க வேண்டியது இருக்கு. ரெண்டாவது, இப்போ வந்து இதுக்கு edappadi palaniswami அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். கண்டிப்பாக திமுக ஆதரவு தெரிவிக்காது, நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எலெக்ஷன் வேற வரப்போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் இப்படி ஒரு ஆளை போட்டு நான் எப்படி ஆதரிக்கிறது, அப்புறம் துலுக்க கிறிஸ்தவன்ல என்ன கோச்சுட்டானா என்ன பண்றது அப்படிங்கக்கூடியது இருக்கும். ரெண்டாவது, தமிழன் என்பதனால் ஆதரிக்கணும் அப்படிங்கக்கூடியது என்னைக்குமே திமுகவுக்கு இருந்ததில்லை. பாரதத்தின் பிரதமராக ஒரு தமிழர் ஆவதற்கான வாய்ப்பு இருந்தது திரு ஜி கே மூப்பனார் அவர்கள். அன்னைக்கு அதுக்கு கருணாநிதி ஆதரவு தெரிவிக்கல. Doctor J A P J Abdul Kalam அவர்கள் ரெண்டாவது டேர்ம் அவர்கிட்ட கேட்கும்போது எல்லாரும் யுனானிமஸா சப்போர்ட் பண்ணா வேணா நான் பிரசிடண்ட் ஆறேன் அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு திமுக ஆதரவு கொடுக்கல. இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னா கலாம் என்றால் கலகம் என்று சொன்னதும் இதே கருணாநிதி தான். அதனால இவர்கள் தமிழர்கள்ன்றதுனால் இவர்கள் ஆதரிப்பார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டாம். தமிழர்களை வேறறுத்த ஒரு கட்சி என்று உண்டுன்னா அது திமுக அண்ட் கோ. தமிழர் என்பதற்காக நான் எப்படி ஆதரிக்க முடியும்? இன்னைக்கு இளங்கோவன் கேட்டிருக்காருன்னா அது உண்மையான விஷயம் தான். ஏன்னா மூப்பனார் தமிழர், ஆதரிக்கல. டாக்டர் கலாம் தமிழர், ஆதரிக்கல. ஏன் இலங்கை தமிழரை வச்சேதான் இங்க உள்ளூர்ல வந்து ஓட்டு பிச்சை நடத்தியவர்கள். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ஒரு வழக்கு ஒண்ணு சுப்ரீம் கோர்ட்ல வந்தது.
சாரி ஹைகோர்ட்ல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு குண்டு வெடிப்பு தொடர்பான வழக்கு. அது பெசன்ட் நகர்ல ஏதோ ஒரு கோயிலுக்கிட்ட ஏதோ ஒரு ஒரு வழக்கு. அந்த வழக்கோடு பேப்பர் எல்லாம் தொலைஞ்சு போச்சுன்னு கோர்ட்ல வந்து போலீஸ் சார்பாக சொல்லப்பட்டது, தமிழ்நாடு போலீஸ் துறை சார்பாக. அந்த வழக்கு என்னடான்னா ஒரு குண்டு வைக்கக்கூடிய வழக்கு, எல்டிடி காரங்க குண்டு வச்ச வழக்கு. அதுல வந்து சில திமுக தலைவர்கள் பெயர்கள் எல்லாம் இடம்பெறுகிறது. அப்ப குண்டு வைத்தவர்கள் அங்கு அறிவாலயத்தில் போய் திமுக தலைவரை சந்தித்து பேசுகிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தியெல்லாம் அந்த வழக்குல வந்து, அந்த வழக்கு பேப்பர்லாம் காணாம போச்சு. அதுக்கப்புறம் அந்த வழக்கை திருப்பி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் ஹைகோர்ட் ஆர்டர் போட்டுச்சு. அது எந்த லெவல்ல இருக்குன்னு இன்னைக்கு வரை நமக்கு தெரியல. அப்போ சொல்லப்பட்டது என்ன அப்படின்னு சொன்னா, எல்டிடிக்கு ஆதரவாக திமுக நிலைப்பாடு எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க இங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாதானப்பா நான் அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு திமுக தலைவர் சொன்னதாக ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அந்த கேஸ்ல ரெக்கார்ட் ஆச்சு. அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டில் அரசியல் பண்ற கட்சி திமுக. நீ இலங்கையில உனக்கு எல்டிடிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு தமிழ்நாட்டுல நீ இந்த அரசுக்கு எதிராக பிரச்சனை வைக்கிறதுக்கு, நம்ம தமிழ்நாட்டுல நமக்கு எதிராக நம்ம ஆளுக்கு மேல குண்டு வைப்பதற்கு சிலோன் தமிழனை வந்து செட்டப் பண்ணது திமுக. கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இந்த கேஸை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு. இது எந்த லெவல்ல இன்னைக்கு அந்த கேஸ் இருக்குங்க கூடிய தெரியல. இன்னைக்கு புதுசா வந்த ஐபி அஃபீஷியல்ஸோ இல்லைன்னா என்னையோ இந்த விஷயத்தை நீங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த பேப்பர்ஸ் திருப்பி எடுங்க. அப்புறம் இதே திமுக டூ ஜி ஊழல்ல சிக்கின உடனே எந்த இலங்கை தமிழனை வச்சு தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழனை கொல்றதுக்கு குண்டு வச்சதோ அதே இலங்கை தமிழனை போட்டு வைக்கிறதுக்கு, போட்டு சோழியை முடிக்கிறதுக்கு அப்படியே அவனுக்கு கூடிய ஆதரவு தெரிவித்தது. அதனால தமிழன் என்பதெல்லாம் ஆதரிக்க வேண்டுமான்னு இன்னைக்கு கேட்டிருக்காரு இளங்கோவன். தேவையில்லையே. ஏன்னா தமிழனுக்கு துரோகம் மட்டுமே செய்து நாங்க மட்டுமே ஆட்சி பண்றதுக்கு தானே இந்த கட்சியவே நீங்க வச்சிருக்கீங்க. இப்ப இவங்க அடுத்தபடியா என்ன செய்ய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுக தரப்புல இருந்து இந்த திருச்சி சிவா இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆளை வந்து ஒரு கேண்டிடேட்டா இப்ப வந்து எதிர்பக்கத்துல இருந்து இது பண்ணி நாங்களும் தமிழனைத்தானே அறிவித்திருக்கிறோம், அதனால நாங்க அந்த தமிழனுக்கு ஏன்னா ஏதோ தோத்து போவோம்னு உறுதியா தெரியும்.
வைத்திருக்கிறோம். ம்.
அப்ப இதுக்கு கவுண்டர் அரசியல், நானும் தமிழனை தானே சொன்னேன். ஏன்டா அப்ப முதல்ல ஜெயிக்கிற தமிழன்னு ஒருத்தன் அறிவிச்சிட்டான்.
ம்.
அப்ப நீ தமிழன்னு பாக்கல, அந்த தமிழன் எனக்குள்ள ஆளா இருக்கானா அதைத்தானே நீ பாக்குற.
ஆமா.
இப்போ ஓரணியல் தமிழகம்னு எந்த இதுக்கு எந்த வாயை வச்சுட்டு நீ சொல்ற? இப்போ ஓரணியல் தமிழன்னா ஒரு தமிழன் ஒருத்தன் அறிவிச்சிருக்கான், எல்லா தமிழனும் அந்த தமிழன் ஆக்கணும்னு வரணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
வரணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
ஏன் இப்போ இப்போ இந்த ஓரணியல் தமிழகம் இப்போ எங்க போச்சு? இப்போ உன் கட்சிக்காரன் மட்டும்தானே தமிழகங்கிற நீ.
கண்டிப்பா.
இது பாருங்க, இது இது இவங்களுக்கு வந்து பழக்கமான விஷயம். இதுக்கு முன்னாடி என்னன்னா, ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவரை நீங்க வந்து பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்டாக அறிவித்தால் நான் ஆதரவு தெரிவிப்பேன். அப்போ வந்து திருமாவளவனுக்கு எம்எல்ஏயும் கிடையாது, எம்பியும் கிடையாது. ராம்நாத் கோவிந்த் பிஜேபி அறிவிச்சது, ஆனாலும் நான் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேன். அப்ப எதுக்கு நீ பட்டியலினத்தை சேர்ந்தவர் நீ முதல்ல சொல்லணும். அதனால இவங்கெல்லாம் என்னன்னா, இந்த பட்டியலினம், இந்த தமிழ், இந்த இனமானம், இது ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் ஒரு மானங்கெட்ட குரூப்பு. சம்பாதிப்பதற்காக தமிழ் என்ற உணர்வு, சம்பாதிப்பதற்காக ஜாதி என்ற உணர்வு, இதை தூண்டிவிட்டு பொழப்பு நடத்தக்கூடிய கூட்டம். இப்போ வந்து பிஜேபியோட ஒரு மூவ் ஒரு நல்ல மூவாக நான் பார்க்கிறேன். ஒரு ஒரு நல்ல தேசியவாதி திரு cp radhakrishnan அவர்கள். அவர் நல்ல தேசியவாதிங்கிறத நம்ம உடனே எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அறிவிப்பு வந்த உடனே எஸ்டிபிஐ வந்து அதுக்கு எதிராக போஸ்ட் போட்டான். எஸ்டிபிஐ ஒரு ஆளுக்கு எதிராக போஸ்ட் போட்டான்னு நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அவர் நல்ல மனுஷன். அதனால நம்ம அதுக்கு வந்து ரொம்பலாம் அதுக்கு ஆராய்ச்சி நடத்த வேண்டிய ஒரு தேவையில்லை. இது வந்து ஒரு பொலிட்டிக்கலி பிஜேபிக்கு ஒரு சேஃப் மூவ். என்ன அப்படின்னு சொன்னா, எக்காரணம் கொண்டும் ஏற்க தங்கருக்கு நாள் வந்த மாதிரியான பிரச்சனைகள் இவரால் வராது என்பதை உறுதி செய்துவிட்டு அவர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். ஸோ அரசியல்னு வந்து இப்போ இம் நம்ம வந்து இம்பார்ஷியலாக அதை அனலைஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, கட்டுப்பாடுக்கு உட்பட்டவர் அப்படிங்கக்கூடியதை தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கணும். அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, இதை பிஜேபி எப்படி பயன்படுத்த போகிறது தேர்தலில். எனக்கு தெரிஞ்சு narendra modi அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் உண்மைக்கும் நல்ல பேட்டு, நல்ல நெட்ஸு, டாஸும் ஜெயிச்சு பேட்டிங் கண்டிஷன்லேயே பேட்டிங்குள்ள வசதியும் பண்ணி தமிழ்நாடு பிஜேபிக்கு பலதை கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரை. இதை எதையுமே தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி இதுவரை ஒழுங்காக பயன்படுத்தினதில்லை. இதையாவது இவர்கள் பயன்படுத்துவார்களாங்கக்கூடியது it's a million dollar question. இப்ப பாருங்க, தொடர்ந்து தமிழர்களை புறக்கணிக்கும் திமுக அப்படின்னு சொல்லி சிபிஆர் ஆதரவு இல்லை என்று திமுக அறிவித்தவுடன் இதை தமிழகம் முழுவதும் பிஜேபியால் எடுத்து செல்லணும். செய்வாங்களா?
சந்தேகம்தான்.
இந்த மாதிரி எக்கச்சக்க ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு பிஜேபிக்கு. ஆனா இதுவரை பாரதிய ஜனதா கட்சி அந்த விஷயத்தை செய்யவில்லை. மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை பாஜக எப்படி பயன்படுத்தும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழகத்திலிருந்து ஆர் எஸ் எஸ் பேரியக்கத்தின் தொடர்பில் இருக்கக்கூடியவர் ஒருத்தர் இப்போ வந்து இந்த நாட்டின் துணை ஜனாதிபதி ஆகிறார்.
நாம இதை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, நீ வந்து ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் ஐயோ ஐயோ நீ கத்த கத்த ஒவ்வொரு பதவியிலும் ஒவ்வொரு ஆர்எஸ்எஸ்காரர் தான் அமரப்போகிறார். பரம்பைபவன் நேத்து மேதத் ஸ்வராஷ்டிரம், பரம வைபவமான ஸ்வராஷ்டிரமாக, அதாவது சுயசார்புடையதாக இந்த பாரத நாடு மாறும் என்பதை தினம் தினம் சொல்லக்கூடியவர்கள் ஆர்எஸ்எஸ்காரர்கள். இந்த பதவிகளில் இவர்கள் வந்து அந்த கொள்கையை மாறா, அந்த கொள்கையிலிருந்து மாறாமல், ஏன்னா பதவி வரும்போது பல மாற்றங்கள் வரும், அந்த மாற்றம் இல்லாமல் இவர்கள் தொடர்ந்தால் பாரத நாடு ஒரு உலகின் குருவாக மாறும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மறந்துடப்படாது, மாறாமல் இருந்தால் என்பதை.